அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முறையற்ற சம்பாத்தியங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தான் சம்பாதித்தது ஆகுமாக்கப்பட்டதா தடை செய்யப்பட்டதா என்று மக்கள் பொருட்படுத்தாத ஒரு காலம் இனி வரும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 2059 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கின்ற வழியில் நடப்பதே மனித குலத்திற்கு நன்மையை விளைவிக்கும். இந்த நெறிமுறைகளுக்கு முரணாக நடப்பது குழப்பத்திற்கும் அழிவிற்கும் காரணமாக அமையும். நம்மை படைத்த இரட்சகன் மனிதர்களுக்கு ஆகுமாக்கப்பட்ட நன்மையானவற்றை ஏவி தடை செய்யப்பட்ட தீயவற்றை விட்டும் தடுக்கின்றான். குர்ஆனிலே அவன் குறிப்பிடுகிற போது தூய்மையான ஆகாரங்களையே அவர்களுக்கு ஆகுமாக்குவார், கெட்டவற்றை அவர்களுக்கு தடுத்து விடுவார். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 சூரத்துல் அராஃப் வசனம் 157 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தீங்கு விளைவிப்பவை அனைத்துமே தடை செய்யப்பட்டதாகும், ஹராம் என்கின்ற நிலையில் உள்ளதாகும். பரிசுத்தமான அழகான ஆரோக்கியமான நன்மையை பயக்கும் அனைத்துமே ஆகுமாக்கப்பட்டது என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. வேதமறை குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரையிலும் ஆகுமாக்கப்பட்ட உணவு, உடை, சம்பாத்தியம் இவற்றுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. இதில் இஸ்லாத்தில் ஹலால் ஆகுமாக்கப்பட்டது, ஹராம் தடை செய்யப்பட்டது, இவைகளையெல்லாம் முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்று நாம் வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு போன்ற அனைத்துமே அல்லாஹுடைய கடமைகளில் மிக முக்கிய கடமைகளாகும், சிறப்பு வாய்ந்த வணக்கங்களாகும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் முறையற்ற சம்பாத்தியம், அது இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஹலாலான ஆகுமான சம்பாத்தியம், உணவு, உடை, சக மனிதர்களுடைய உரிமையை பேணுவது, அடுத்தவருடைய உரிமையில் பொருளாதாரத்தில் குந்தகம் விளைவிக்காமல் இருப்பது, அடுத்தவருடைய பொருளாதாரத்தை அபகரிக்காமல் இருப்பது, அடுத்தவருடைய வியாபாரத்தை அவருடைய முறையான வழிகளை பேணாமல் நாம் முறையற்ற வழிகளிலே செய்ய முற்படுவது, இப்படி வாழ்வில் ஹராம் ஹலால் என்கின்ற இந்த நிலைப்பாட்டை தெளிவாக புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கின்றது. ஒருவர் வியாபாரம் செய்கிறார், அவரிடத்திலே ஒருவர் வேலைக்காக இருக்கிறார். அந்த வேலைக்காக இருக்கின்றவர் அந்த முதலாளிக்கு விசுவாசம் உள்ளவராக, நம்பிக்கைக்குரியவராக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயுமே அந்த முதலாளியினுடைய நம்பிக்கைக்கு முரணாக, அந்த முதலாளிக்கு எதிராக வியாபார ரீதியாக செயல்படக்கூடாது. ஒருவரிடத்திலே பணி செய்து கொண்டிருக்கின்ற போதே, அவருடைய பணிகளை கவனித்து வருகின்ற போதே இவர் அதே வியாபாரத்தை தனிப்பட்ட முறையிலே செய்து அந்த முதலாளிக்கு நஷ்டத்தை, இழப்பை ஏற்படுத்தக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான முறையிலே வழிகாட்டி தந்திருக்கின்றது. அத்தகைய வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பேணி நடந்து, ஹலால் ஆகுமாக்கப்பட்டது, ஹராம் தடை செய்யப்பட்டது எவை எவை என்பதை புரிந்து கொண்டு இந்த உலகத்திலே நம்முடைய சம்பாத்தியத்தை முறைப்படுத்த வேண்டும், வியாபாரத்தை முறைப்படுத்த வேண்டும். இப்படி சீரிய வாழ்வியலை புரிந்து கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.